அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் நம்பர் இருபத்தி எட்டு. قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الدعاء الحمد لله. أفضل الدعاء الحمد لله. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், துஆக்களில் சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ். எல்லா துஆக்களிலுமே சிறந்த ஒரு துஆ எது அப்படின்னு கேட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் என்ற துஆவை ஓதுவதுதான். திக்ருகள்ல எது சிறந்ததுன்னு பார்த்தோம், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை துதிக்கின்றது அது. சரியா? இது வந்து துஆக்கள். அதனாலதான் நம்ம எந்த ஒரு துஆக்கள் ஓதினாலும் அதுக்கு முன்னாடி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா என்று தொடங்கி ஸலவாத்தை கொண்டு நம்ம துஆ செய்றோம். ஸலவாத்தை கொண்டு துஆவை முடிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று துஆவை முடிக்கிறோம். ஓகே, சோ நம்ம என்ன செய்யலாம், எல்லா நேரங்களிலுமே இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற துஆவை நிறைய தடவை கேட்டுக்கலாம். பாருங்க, கூடவே சொல்லுங்க. அஃலலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹி. அஃலலு துஆஇ அல்ஹம்துலில்லாஹி. இன்ஷால்லா ரொம்ப சின்ன சின்ன ஹதீஸ் தான் ரெண்டு போட்டிருக்கேன். ஸோ நல்லா மனனம் செஞ்சு பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபோட்டோ அனுப்புங்க. வீடியோ மூலமாக உங்களுடைய பாடம் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.